வந்த உடனே முதல்ல எங்களுடைய வேலை வந்து பாத்தீங்கன்னா நீட் தேர்வை ரத்து பண்ணுன்னு சொன்னாங்க. ஆனா அப்படி எதுவும் நடக்கல. மதுபான கடைகளை படிப்படியா கூட சொன்னாங்க, அதுவும் பண்ணல. ஆனா சொன்னதே செய்யல. இப்ப சொல்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, இன்னைக்கு சாமானிய மக்கள் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு இன்றைய ஆளுகின்ற திமுக அரசானது நடந்து கொண்டிருக்கின்றது. என்னவென்றால் மின் கட்டண உயர்வு. இன்னைக்கு மின் கட்டண உயர்வு பாத்தீங்கன்னாக்க திமுக ஆட்சி பொறுப்பேற்றிருந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது முறையாக மின் கட்டண உயர்வு பண்ணியிருக்காங்க. ஏன் அவங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கு வருமான வரி வரைக்கும் எத்தனை வரி இருக்கு, அதையெல்லாம் பார்த்து அதெல்லாம் விட்டுட்டு மின் கட்டண உயர்வை மூன்றாவது முறையாக உயர்த்திருக்காங்க. ஒரு ஆட்சியில் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு வாட்டி வந்து மின் கட்டண உயர்வு பண்ணலாம். அதோட மட்டும் இல்லாம அத்தியாவசிய பொருட்களான பால் விலையை உயர்த்திருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம கட்டுமான பணி சிமெண்ட் விலை, கம்பி விலையை உயர்த்திருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம மதுபான கடை
மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கும் மதுரை மாநகர் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மதுரை மாநகர் மாவட்ட மகளிர் அணிக்கும் தொண்டர்களுக்கும் புலிப்படை தளபதிகளுக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாகிறது. தலைமை உரையாக நாட்டாமங்குளம்
தூண்டாதே, தூண்டாதே, போராட, தூண்டாதே, உயர்த்தாதே, உயர்த்தாதே, மின்கட்டண உயர்வை உயர்த்தாதே, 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 அத்தியாவசிய பொருட்கள் விலையை உயர்த்தாதே, தூண்டாதே, தூண்டாதே, போராட, தூண்டாதே, காப்பாத்திடு, காப்பாத்திடு, சாமானிய மக்கள் வாழ்வாதாரத்தை காப்பாத்திடு, தூண்டாதே, தூண்டாதே, போராட, தூண்டாதே, எச்சரிக்கை, எச்சரிக்கை, தென்னிந்திய பார்வர்டு பிளாக் எச்சரிக்கை.
கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சி நிறுவன தலைவர் அருமை மைத்துனர் தாரிக் மாமா அவர்களையும் இந்து மகாசபை அமைப்பாளர் அண்ணன் அண்ணாதுரை அவர்களையும் மற்றும் நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக தென்னிந்திய பார்வர்டு பிளாக்கின் மாநில ஐடி தலைவர் விஜயராஜன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அண்ணன் KC Thirumaran அவர்களின் ஆணைக்கு இணங்க செங்கொடி ஏந்தி புழுதி பறக்க இந்த வெட்ட வெயிலிலும் தமிழக அரசினை கண்டித்து மாபெரும் கண்டன போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் அடுத்தபடியாக மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு சபரி அவர்களையும்
வாழ்வாதாரத்திற்கும் சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் அளவிற்கு நீங்கள் தொடர்ந்து செய்கின்றது போன்ற செயலில் ஈடுபட செய்ய வேண்டும் என்றால் எங்களை போன்ற தென்னிந்திய பார்வர்டு கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற பெரிய கட்சிகளை எங்களுடைய ஆதரவை கேட்டுக்கொண்டு தமிழகம் முழுவதும் மாபெரும் அளவில் பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்வோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்களை எச்சரிக்கை விடுக்கின்றோம். இப்பொழுது திராவிட மாடலை கண்டித்து நம்மளுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்றோம். கண்டிக்கின்ற செயல்பட்டு கொண்டிருக்கிற நீங்க செயல் என்ன செய்றீங்க? உங்க அமைச்சர் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க அமைச்சர் உள்ள வைக்கிறேன், உங்க மாநில துணை முதல்வர் போட்டுக்கிறேன், அதுக்கான வேலையை பாக்குறீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு மதுரையில மூர்த்திங்கிற அமைச்சர், அந்த அமைச்சர் என்ன சொல்றாரு? அதாவது இல்லீகலா பண்ற பத்திரத்துக்கு 10,000 வாங்கிட்டு 10,000 வாங்கிட்டு எல்லாம் இல்லீகல் பத்திரத்தை பண்றாரு. உங்க நாளைக்கு பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் நாளைக்கு பத்திரம் போட்டுடலாம். ஒரு 50 லட்சம் இருந்தா கலெக்டர் மதுரை மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ் நம்ம பத்திரம் எம்பல பதிவு பண்ணிடலாம். அவங்களுக்கு பதிவு கட்டினா ஒரு சென்ட்டுக்கு 10,000 ரூபாய், நகரமா ஒரு சென்ட்டுக்கு 1 ரூபா கொடுத்தா போதும் உங்களுக்கு. கலெக்டர் ஆஃபீஸ் நாளைக்கு உங்களை பத்திரம் போட்டு கொடுத்துருவாங்க. இதே திராவிட ஆட்சியினுடைய சிறப்பான ஆட்சியை அவங்க கருதுறாங்க. இது ஒன்று செயல்களை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர்கள் நிறுத்திக் கொள்ளுமாறு நீங்களும் உங்களுடைய அமைச்சர்களும் சம்பாதித்துக் கொண்டு நமது ஆட்சியை தக்க வைக்கும் என்று நம்மளை கேட்க யாருக்கும் நினைக்காதீங்க.
அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்பதோடு திராவிட மாடல் ஆட்சியினுடைய சிறப்பம்சமான கள்ளச்சாராயத்தை ஊக்குவிப்பது, சிறு சிறு பள்ளி மாணவிகளை கடத்தல் செய்வது போன்ற அத்தியாவசிய தேவை மக்களின் போதிய பூர்த்தி செய்ய முடியாத அளவிற்காக மற்ற அனைத்தும் தலைவிரித்து ஆடுகிறது. இதை கேட்பதற்கு கூட்டணி கட்சி என்ற முறையிலே பல்வேறு கட்சிகள் இருந்தாலும் கூட அவர்கள் வாய் திறப்பதில்லை. தேர்தல் நேரத்திலே ஏதேனும் பல பெட்டிகளை வாங்கிக் கொண்டு மௌனமாக சாதிக்கின்றனர். எம்ஜிஆர் சொல்வார், முன்னொரு காலத்துல ஒரு பாட்டு கூட இருந்திருக்கு, வலிமை உள்ளவன் வச்சது எல்லாம் சட்டமாகாத தம்பி, சிலர் வாழ பிழைப்பவர் சொல்வதெல்லாம் சட்டமாகணும் தம்பின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படியா நடக்குது? வாழ நினைக்கணுன்ற மக்கள் அத்தியாவசிய தேவைக்கு ரோட்ல இறங்கி போராடக்கூடிய சூழ்நிலை இந்த நாட்டுல வருது. இதுவே நம்ம ஒரு பார்டர்ல இருந்தோம்னு வைங்களேன், ஒரு தமிழ்நாடு பார்டர்ல இருந்தோம்னா நம்மள இங்க நடக்கிற கொடுமைக்கு பார்டரை தாண்டி நம்ம போய் குடியிருந்துருவோம். தமிழ்நாடு எனக்கு வேண்டாம், நாங்க போய் அதர் ஸ்டேட்ல போய் நாங்க குடியிருந்துக்கிறோம் சொல்லிட்டு நம்ம அந்த அளவுக்கு இன்னைக்கு கொடுமை ஆட்சி இங்க நடந்துட்டு இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா 2010-11 பாத்தீங்கன்னா கொடுமை ஆட்சி நடந்துச்சு. அப்ப வந்து ஆற்காடு வீராசாமி அவர்கள் அமைச்சராக இருந்த போது நிலக்கரி மூலமாக மின் உற்பத்தியை உற்பத்தி செய்வதற்காண்டி பல்வேறு முறைகேடுகள் நடந்து 1575 இன்ட்டு 6000 லட்சத்துக்கு நிலக்கரியை கொள்முதல் செஞ்சு மின் உற்பத்தியை ஏற்படுத்தணும்னு முயற்சி செஞ்சாங்க தமிழ்நாடு அரசு. ஆனா அந்த தமிழ்நாடு அரசு அதன் மூலியமா ஏற்படுத்திய ஒரு கொள்ளையானது 1000 லட்சத்து கோடி வந்து கொள்ளைதான் செஞ்சுச்சு. மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக எந்த விதமான
தற்போதைய திமுக ஆட்சியுடைய திராவிட மாடலுடைய சாதனையாக நம்ம எடுத்துக்கலாம். சட்ட ஒழுங்கை ரொம்ப சீர்திருத்தி கட்டி இருக்குது. கள்ளச்சாராயம்.